ஹலோ வணக்கம். வெண்டைக்காய் பொரியல் வளவளப்பு இல்லாமல் அருமையான டேஸ்ட்டோடு எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருவோங்க. அடுப்பில் வாணலி வச்சுருங்க. 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்து தாளிச்சிட்டு வெங்காயம் சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கவும் நாம் நறுக்கி எடுத்த வெண்டைக்காயை சேர்த்து இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பு, அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து கொஞ்சம் நல்லா கிளறிட்டு அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. வெண்டைக்காய் சூப்பராக ரெடி ஆகிருங்க. வெண்டைக்காய் ரெடியானதும் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை பவுடர் சேர்த்துட்டு துருவுன தேங்காயும் சேர்த்து கிளறி இறக்கிட்டால் சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிருங்க. இது சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கலர் மாறாமல் வெண்டைக்காய் பொரியல் எப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். பாருங்கள், வெண்டைக்காய் பொரியல் 5 நிமிஷம்தான் ரெடி ஆயிரும். சாப்பிடவும் நல்ல சுவையாக இருக்குங்க. நன்றி, வணக்கம். வெண்டைக்காய் நல்லா துணி வச்சு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட விழுவிழுப்பே இருக்காதுங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.